உதுக்குர் அஸ்ல குல்லிம் மிம்மா யாத்தி. கீழே ஒவ்வொருடைய இதையும் அசல் ஆரிஜினலை சொல்லுங்க. சும்மா பையன் பாபு, அதோடைய பாபு என்னன்னு சொல்லி நம்ம விவரிக்க சொல்றாங்க. இந்த தர அஸ்லுஹு நதர இல்லையா, ஒரிஜினல் ஃபார்ம் வந்து நதர. இது வந்து மின் பாப் இஃப்தால. என்ன பாபு? இஃப்தால பாபு. என்ன சொல்லணும்? ஜீதத் ஃபீஹி ஹம்சா வத்தா. அதுல என்ன வந்திருக்கு? எக்ஸ்ட்ரா அடிஷ்னலி ஹம்சாவும் அந்த தாவும் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ இன்கசர அஸ்லுஹு கசர, ஆனா மின் பாப் இஃப்தா கிடையாது, இது இன்ஃபால. இப்போ ஜீதத் ஃபீஹி அல் ஹம்சத்து வன் நூனு, சரியா? இப்போ இன்ஃபதஹ அஸ்லுஹு ஃபதஹ மின் பாபி இன்ஃபஅல ஜீத ஃபீஹி ஹம்சா வன் நூன். இன்தகல, இப்போ இன்தகல வந்து வசன் என்ன வசன்? இன்தகல வசன் இது இஃப்தால வசன். இந்த நூன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அது அந்த நூன் வந்து ஒரிஜினலி அஸ்லுஹு நக்கல, அதனால தான் அதை பார்க்கிறோம். இந்த எந்த தர மாதிரி தான் அதுவும். ஸோ அஸ்லுஹு நக்கல மின் பாபி இஃப்தால ஜீத ஃபி அல் ஹம்சா வத்தாவு, அப்படியே மேலே உள்ளது அப்படியே வந்து இன்தஷரா அகெயின் லைக் இன்தவர. ஸோ அஸ்லுஹு நஷர மின் பாபி இஃப்தால ஜீத ஃபி அல் ஹம்சா வத்தாவு. இன்கதா that is not இஃப்தால வசன், இது வந்து இன்ஃபால வசன். ஏன்னா கதா தான் ஒரிஜினலி. அஸ்லுஹு கதா மின் பாபி இன்ஃபால ஜீத ஃபீஹி அல் ஹம்சா வன்னூன். இன்தஸர அகெயின் அஸ்லுஹு நசர ومن باب افتعل, ரைட்? ஸோ இங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இன்கதா இன்தகல, சரிங்களா? இந்த இன் ரொம்ப குறிப்பா இந்த இன்தகல, ஏன்னா இன்ததர இன்தகல ஒரே மாதிரி. அப்புறம் நஷர, அதில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நஷர, இந்த நஷர நவர நக்கல இதெல்லாம் ஒரே வசனால கன்ஃபியூஷன் வந்துடும். அதனால தான் அது கொடுத்துருக்காங்க ப்ராப்ளம் சார். இன்தசர அஸ்லுஹு நசர மின் பாபு இன்தசர யஸீது ஃபீ அல் ஹம்சா வத்தா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்தசர, அப்புறம் இன்தகல, அப்புறம் இன்தஷர, அப்புறம் இன்தசர, இது எல்லாமே வந்து பாப் இஃப்தால். ஸோ மின் மஆனி பாப் இஃப்தால் அல் முதாவா நஹ்வ ரஃபஅத்து அஸ்-சௌத் ஃபர்தஃபஅ.
ஸோ நிறைய மீனிங்ல from the meanings of பாப் இஃப்தால is முதாவா, it's reflexive. ஏதோ ஒரு ரிஃப்ளெக்சிவ் நஹுவ ரஃபஅத்து சவுத், I raise the voice, நான் வந்து சத்தத்தை உயர்த்தினேன். ஃபர்தஃபா, it got raised. நான் சத்தத்தை உயர்த்தினா சத்தமாக வந்துடுச்சு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப சத்தமாயிடுச்சு சொல்லுவோம் இர்தஃபா. இப்போ ரஃபாத்து சவுத்த இர்தஃப சவுத்து. மல்லத்துல் கூப, மல்லத்துல் I fill the glass. இம்லா, okay, இம்லா அல் கூபு, the cup got filled, cup வந்து ரொம்பிடுச்சு. ஜமாத்து துல்லாப, I gather the students, I gather the students. இஜ்தமா துல்லாபு, the students assembled. Okay, so எப்படி மீனிங் மாறுதுன்னு இப்போ பார்த்து புரிஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பாப் இஃப்தால செயல்படுது. ஸோ ரஃபாத்து சவுத்த இங்கே மஃபுலும் பிஹி, இங்கே ஏத்தப சவுத்து இந்த மஃபுலும் பிஹி வந்து ஃபாயிலா மாறிடுது. மல்லத்துல் கூப, I fill the glass, இங்கே வந்து இம்லா அல் கூபு, the glass got filled, al kubu is a fa'il. Jama'atu tullabu, I gather the students, இங்க என்ன ஆயிடும்? இஜ்தமா துல்லாபு, துல்லாபு becomes fa'il, the students assembled. And 9, <clears throat> تأمل الأمثلة الآتية لباب افتعل وعين فيها الماضي والمضارع والأمر والمشتقات المختلفة. So observe the following examples and of باب افتعل and point out ماضي، مضارع، أمر and مشتقات مختلفة different derivatives. என்னன்னு பார்ப்போம். وفي التنزيل in the Holy Quran يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد. يوم نقول لجهنم, on the day نقول we will say, we would say, அல்லாஹ் வந்து சொல்லுவோம், நாம் சொல்லுவோம் ஜஹன்னம நரகத்தை பார்த்து சொல்லுவோம், ஹல் இம்தலாத்தி, have you been filled, have you filled. இப்போ மேலே நம்ம பார்த்தோம் இம்தலா இது ஃபார்ம் இஃப்தால். அப்போ இம்தால it's fail மாதி அது வசன் இஃப்தால, ரைட்? இம்தலா. அப்போ நரகத்தை பார்த்து நீ வந்து ரொம்பியாச்சா, ரொம்பிட்டியான்னு சொல்லி கேட்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இப்போ தக்கூலு, it will say, தக்கூலு வந்து ஏன்னா ஜஹன்னம் வந்து முஅன்னஸ், it would say, it will reply to Allah சுப்ஹானஹு வ தஆலா, ஹல் மின் மசீத், இன்னும் ஏதாவது ரொம்ப ஜாஸ்தியா இருக்காங்களா, ஆள் இன்னும் அதிகமா இருக்காங்களான்னு கேட்கும். ஹல் மின் மசீத், is there anything more? பாருங்க நரகம் இந்த மாதிரி கேட்குது. قال تعالى وأمر أهلك بالصلاة واصطبر عليها. وأمر، وأمر வந்து from أمر يأمر وأمر.
அஹ்லக, and command your people. அஹ்லக, அஹ்ல is மஃபுல் பிஹி முதாஃபுன் பிஹி, பிஸ் ஸலாத்தி ஜார் மஜ்ரூர், வஸ்தபிர் அலைஹா, and have patience on it. Okay, to patience. So என்ன சொல்லப்படுது? உங்களுடைய மக்களை அந்த தொழுகை பக்கம் கட்டளையிடுங்க, வஸ்தபிர் அலைஹா, அதன் மீது அவங்க என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்க சொல்லுங்க. வஸ்தபிர் ஃப்ரம் இஸ்தபர யஸ்தபிரு, இது அம்ரு ஃபார்ம். மேல மாதி இது அம்ரு. நெக்ஸ்ட், அஸ்தமியு இலா திலாவத்தில் குர்ஆனில் கரீமி மினல் இஸாஅத்தி குல்ல சபாஹி. குர்ஆனில் கரீமி, I listen to the recitation of the Holy Quran min al-izaati, from the broadcasting, kulla sabahin, every day, every morning. நான் என்ன செய்வேன்? குர்ஆன் கரீம் திலாவத்தை வந்து ஒவ்வொரு நாளும் காலையில சேனல்ல இருந்து கேட்பேன். இப்போ அஸ்தமியு ஃப்ரம் இஸ்தம யஸ்தமியு அஸ்தமியு. So I listen. அஸ்தமியு is ஃபெயில் முதாரி ஆஃப் இஸ்தமா யஸ்தமியு. யகூலுல் முசியு, முசியுனா யாரு? இந்த சேனலை வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடிய நபர் முசியு. இஸ்முல் ஃபாயில் ஆஃப் அதா யுசிஉ முசி. ஐல் முஸ்தமிஊ, அல் முஸ்தமிஊன் அல் கிராம. முஸ்தமிஉன் is the இஸ்முல் ஃபாயில், முஸ்தமிஊன is a plural. Al கிராம noble or honorable, respectable, மதிப்புக்குரிய அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? முஸ்தமியூனா யார் கேட்குவாங்களோ listeners, O listeners, O the honorable listener, respectable, respected listeners. இலைக்கும் அந்நஷத்தில் இஹ்பார், you have a bulletin, news bulletin. இலைக்கும் நஷத்தில் அஹ்பார், you have a news, you have a news சொல்றாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டியது அல் முஸ்தமிஊன is single form is mustami'un. It is from is the ismul fa'il of the verb is istama'a yastami. Da'atu Allah fil multazami. I prayed Allah in multazim. முல்தசிம்னா அந்த கல்லுக்கும் அந்த டோருக்கும் நடுவில் இடப்பட்ட பகுதி. அந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்யறது? காபால தழுவுறது, எம்ப்ரேஸ் பண்றது. அந்த இடத்துல இருந்து ப்ரே நான் வந்து தொழுதேன். அந்த இடத்துல இருந்து நான் என்ன செஞ்சேன்? துவா செஞ்சேன். தஅத்து அல்லாஹ் ஃபில் முல்தஸமி. முல்தஸம், முல்தஸம் it is the இஸ்முல் மஃபுல் of the verb iltazama iltazimu multazam. Ibtasim, ibtasama yabtasimu ibtasim. Ibtasim is fi'l amr.
ஓகே, சொன்னா புன்முறுவல் செய்கிறது, சிரிக்கிறது. ஸோ இப்போ பார்த்தது இல்தசம இல்தசிமு டு எம்ப்ரேஸ், இப்தசம இப்திசாம் பார்த்தது முல்தசிம் வந்து இஸ்மு மஃபூல் ஃபார்ம். இப்போ இப்தசம இப்தசிமு இப்தசிம் to smile. இப்தசிம் means ஃபேல் Amar form, that is smile. லா தகுன் ஆபிசன் and don't be furious, ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடாது. To frown and don't be frown. Okay, so இங்கே நம்மளுடைய concern is இப்தசிம். It is the fail amar of the form ibtasama. Number 7, ittasaltu bi abi hatifiyan. I contacted my father over phone. ஹாத்திஃப்னா ஃபோனில் வந்து அப்பாவுக்கு நான் தொடர்பு கொண்டேன். வக்பர்துஹு பி மௌஇது safari, and I informed him my journey schedule. So இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இத்தசல்து. இத்தசல்து மேலே பார்த்த மாதிரி ஆக்சுவலி வசல யூத்தசல அப்புறம் இத்தசல. வா வந்து என்ன ஆயிரும்? அசிமிலேஷன் ஆயிரும். அசிமிலேட் ஆகிட்டு இங்கே இத்தசல. அதான் ஞாபகம், இந்த இத்தசல வந்தால் பி யூஸ் பண்ணும். Preposition be will be associated with இத்தசல. இது பாருங்க என்ன இருக்கு, இத்தசல் டு பி. தமிழ்ல இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா I contacted my father, whereas in Arabic இத்தசல் to B Abhi ஹாத்திஃபியன். ஹாத்திஃப் வந்து ஃபோன். அப்புறம் என்ன சொன்னேன், வஸ்பர்து ஃபார்ம் 4 இது. ஸோ இதுதான் ஃபார்ம், இப்போ பார்க்குற ஃபார்ம் 8. ஸோ இத்தசல் டு is யூத்தசல. Again it becomes further changes to ittasala, ifel maadi. So and I informed him bi mawidi safari, the schedule of my journey, my trip. Remember it قال الله تعالى ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. يحتسب இல்லையா, இது நம்மளுடைய கன்சர்ன். ومن يتق الله يجعل له مخرجا, அல்லாஹ் யார் வந்து அல்லாஹ் வந்து நம்ம தக்வாவோடு இருக்குமோ யஜஅல் லஹு மக்ரஜா, அல்லாஹ் அவருக்கு வந்து வழியை, அதோடைய வழியை காட்டுவான். வயர்சுகு மின் ஹைசு யஸாப் மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் கணக்கு பண்ணாத இடத்துல இருந்தெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், அவருக்கு ரிஸ்க் வந்து கொண்டு சேர்ப்பான். யர்சுகுஹு, he will provide him min haythu la yahtasib, from the source of which he does not even imagine, he does not even calculate. So இங்க நம்மளோட கான்செப்ட் யஹ்தசிப்.
இஹ்தஸப யஹ்தஸிப், எக்ஸ்பெக்ட். இந்த இடத்துல இருந்து வரும் நான் எதிர்பார்ப்போம். அந்த எதிர்பார்ப்பு எங்கெல்லாம் இல்லாத இடத்துல அல்லாஹ் வந்து கொண்டு வந்து சேரும். லா யஹ்தசிப். So யஹ்தசிபு, which he does not even expect or even imagine or even he calculate. La yahtasib is ismul, I mean fi'l mudari of the verb ihtasaba yahtasib. Okay. يتجه المسلمون في صلاتهم إلى الكعبة المشرفة. இப்போ يتجه இருக்கு, ஃபார்ம் வந்து யூதஜஹ becomes இத்தஜஹ. Actually I write here wajaha is a base form. Wajaha yutajaha, it becomes yutajaha first and it becomes ittajaha. Ittajaha. சரிங்களா? It means to face. இது காபா நோக்கி முன்ன நம்ம இருக்கோமா, to turn one's face. இத்தஜஹ இத்திஜா. So يتجه فعل مضارع, اتجه is فعل ماضي, يتجه is فعل مضارع. அல் முஸ்லிமூன ஃபி ஸலாத்திஹிம், முஸ்லிம்கள் வந்து அவருடைய தொழுகைக்காக காபாவை நோக்கி தன்னுடைய முகத்தை வந்து என்ன செஞ்சுப்பாங்க, அதை நோக்கி அமைச்சுப்பாங்க இல்லையா? ஸோ எத்தஜிஹு அல் முஸ்லிமூன ஃபி ஸலாத்திஹிம், இத்தஜிஹு is ஃபிஅல் முதாரி ஆஃப் இத்தஜஹ. இதை நம்மளுடைய கன்சர்ன். அல் முஸ்லிமூன is file, ஃபி ஸலாத்திஹிம் ஜார் மஜ்ரூர் முதாஃபுன் முதாஃப் இலைஹி, அல் காபதி ஜார் மஜ்ரூர், அல் முஷரஃபதி இஸ்னா. قال النبي صلى الله عليه وسلم من ادعى ما ليس له فليس منا. من ادعى ما ليس له فليس منا. இப்போ ادعى from to claim, தா என்ன இப்போ உங்களுக்கு ஃபார் ரேடிக்கல். ஸோ இத்தா மாத்திரணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன செய்யணும், இங்க ஃபார் ரேடிக்கல் தாவா இருந்தா இந்த தா வந்து என்ன ஆயிரும், தாலா மாறிடும். இப்போ இதா, அப்போ ரெண்டு தால் இருக்கனால ரெண்டு இதுகாம் பண்ணி இதா இந்த மாதிரி இருக்கு. To claim.
قال تعالى في سورة الفرقان يوم Allah says in the Surah Furqan يوم يعد الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتني ليتني لم اتخذ فلانا خليلا. So இந்த இடத்துல நம்மளுக்கு அவருடைய கன்சர்ன் இத்தகஸ்து ஃப்ரம் இத்தகத. ஸோ ஃபர்ஸ்ட் உள்ளது ஃபெயில் மாதி, இத்தகத்துல உள்ளது இத்தகத்து அனா ஹுவ சொன்னா இத்தகத. ஸோ அது ரெண்டாவது லம் இத்தஹித். இங்க என்னது உங்களுக்கு அகெயின் லம் வந்திருக்கு. லம் அத்தஹித், I should not take. Actually வந்து வேர்ப் என்னது அகத, அகதுலேருந்து எடுக்கிறோம். அப்புறம் இத்தகத லம் யூஸ் பண்ணாலும் என்னது ஃபெயில் முதாரி மஜ்சூம் லம் இத்தஹித். ஸோ இது ஃபெயில் முதாரி மஜ்சூம். ஸோ நம்மளோட கான்செப்ட் இங்க இத்தஹஸ்து அப்புறம் இத்தஹித் ரெண்டுத்தையும் குறிச்சிக்கிட்டு இது ஃபெயில் மாதி ஃபெயில். ஸோ இத்தஹத இஃப்தா ஃப்ரம் பாப் இஃப்தால மின் அஹத அஸ்லுஹு வந்து இத்தஹத உத்கிமத் அல் ஹம்சா ஃபித்தா. இது என்ன ஆயிடும்? ஹம்சா வந்து தாவோட அசிமிலேட் ஆயிடும். இப்போ இத்தஹதம் ஆயிடும். உத்கிமத்னா it will be combined, it will be இத்காம். Next 10வது பாயிண்ட் வந்து இஃப்தால முன்னாடி ஹம்சா இஸ்திஃபாம் சேர்ந்தா அஃப்தால மாறும். இது போன பாபுல நம்ம படிச்சோம், இன்ஃபால பாபுல அதான் படிச்சோம். கால தால அஸ்தஃபா அல் பனாத்தி அல் பனீன். இது கொஸ்டின். அஸ்தஃபா அல் பனாத்தி அல் பனீன், has he preferred the daughters than the sons ன்னு பார்த்தோம் இல்லையா? கீ புக்லேயே இருந்தது. Has he preferred the daughters to sons? அஸ்தஃபா அல் பனாத்தி அல் பனீன்.